வணக்கம். நேற்று மாலை மதுரை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் இறங்கியவுடன் நேராக யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? நெகிழ வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் தொடர்ந்து சட்டப்பேரவையில் கலந்து கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிஸியாக இருக்கிறார்.
தொடர்ந்து இதன்
காரணமாக வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை தவிர்த்திருக்கிறார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த பிறகு தொடர்ந்து வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே மிக முக்கிய நிகழ்வுக்காக நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை சென்றார்.
அதாவது
அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்று வருகிறது.
இதில்
கலந்து கொண்டு உரையாற்றி நிகழ்வினை சிறப்பிக்குமாறு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. கூட்டணி கட்சி என்ற முறையில் உடனடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதற்கு இசைவு தெரிவித்தார்.
அந்த
வகையில்தான் நேற்றைய தினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை புறப்பட்டுச் சென்றார்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்று மாலை மதுரை புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் இறங்கியவுடன் நேராக மாநாடு நடக்கும் இடத்திற்கு செல்லாமல் வேறொரு முக்கிய பிரமுகரின் இல்லத்திற்கு சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மதுரை நாடாளுமன்ற உறுப்பினரான su venkateshan அவர்கள் இல்லத்திற்கு தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்றார்.
அண்மையில்
அண்மையில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் su venkateshan அவர்களது தந்தை அவர்கள் மறைந்தார். அதன்படிதான் நேற்றைய தினம் மதுரை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விமான நிலையத்திலிருந்து நேராக மதுரை ஹார்விப்பட்டியில் உள்ள su venkateshan அவர்களது இல்லத்திற்கே வண்டியை விட்டார்.
மதுரை
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த வருகையை சற்றும் எதிர்பார்க்காத su venkateshan மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் நெகிழ்ந்து போயினர்.
மேலும்
மேலும் su venkateshan அவர்களது இல்லத்திற்கு சென்ற ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து மறைந்த அவரது தந்தையின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
மேலும்
மேலும் எம்பி வெங்கடேசன் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களோடு சிறிது நேரம் அமர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாடினார். இதற்கு பிறகுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார். முன்னதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தூத்துக்குடி எம்பி கனிமொழி உள்ளிட்டோரும் திரு வெங்கடேசன் அவர்கள் வீட்டிற்கே சென்று அவரது தந்தை மறைவிற்கு ஆறுதலும் இரங்கலும் தெரிவித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
அவரது
மதுரை எம்பி su venkateshan அவர்கள் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எப்போதும் தனிப்பட்ட மரியாதையும் அக்கறையும் உண்டு.
அவர் அதன்படிதான்
அதன்படிதான் நேற்றைய தினம் மதுரை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல் வேளையாக su venkateshan அவர்கள் இல்லத்திற்கே சென்று மறைந்த அவரது தந்தையின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
மறைந்த எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் எப்பொழுதும் எளிமையாக நடந்து கொள்வதோடு மட்டுமல்லாது அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவரையும்.